الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر அல்லாஹ் اكبر அல்லாஹ் اكبر ولله الحمد கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளை அலமது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களை அவனுடைய அருளால் கழிக்க வைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யோமு நஹர் யோமு ஐத் அறுத்து பலியிடக்கூடிய இந்த ஐது உல் அபுஹாவுடைய தினத்தை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் அலமது அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல் சல்லாஹூ அலிஹி வசல்லம் இந்த ஐது அபஹாவுடைய தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடும்படி எமக்கு பணித்திருக்கிறார்கள் அல்லாஹு ஆலமின் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த நாளை மகிழ்ச்சியுடைய நாளாக அவனுடைய அன்பும் அருளும் முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக இந்த ஆண்டில் எம்முடைய சமூகத்தில் ஹஜ்ஜு செய்த எம்முடைய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக இந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் முஸ்லிம் சமூகம் படுகின்ற கஷ்டங்கள் இன்னல்களை நீக்கி அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வெற்றிக்கு உதவி செய்வானாக மகிழ்ச்சியோடு இந்த நாளை நீங்கள் கொண்டாடுங்கள் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லால எம்முடைய அமல்களை அங்கீகரிக்கட்டும் தகப்பல் அல்லாஹுக்கும் இறுதியாக இன்னி ஃபில்லாஹ் அல்லாவிற்காக உங்கள் எல்லோரையும் நேசிக்கிறேன் அஸ்லாம் வரஹத்து